சுற்றிலுமே தென்னந்தோப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய செழிப்பான ஏரியாவில் பஞ்சாயத்து மண் ரோட்டை ஒட்டியே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் அடி ரோடு ஃபேஸிங்காக ஒரு நாலு ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ஏரியாவிலேயே மிகவும் குறைவான விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கணும், வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏவி ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. மொத்த ஏரியா நாலு ஏக்கர் இருக்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா கார்னர் பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றிலுமே நல்ல ஒரு செழிப்பான ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ வந்து மக்காச்சோளம் பயிர் பண்ணியிருக்காங்க. இதுக்கு தண்ணீர் வசதி பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி மலை டேம்லேருந்து வர்ற பரம்பிக்குளம் ஆலியார் ப்ராஜெக்ட் வாட்டர் வருதுங்க. வருஷத்தில் மழைப்பொழிவு அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியாங்க. கிட்டத்தட்ட ஆறுலேருந்து ஏழு மாதம் வரைக்கும் தென்மேற்கு பருவ சாரல் மழை கிடைக்குங்க. பூமி பார்த்தீங்கன்னா ரெக்டாங்கிள் ஷேப்பில் அமைஞ்சிருக்குதுங்க. ரோட் ஃபேஸிங் ரொம்ப நல்லா கிடைக்குதுங்க. மொத்தம் நாலு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கார்னர் பூமியாக அமைஞ்சிருக்குது. ரோட் ஃபேஸிங் நல்லா கிடைக்கிறனால உங்களுக்கு பட்ஜெட் கம்மியாக இருக்குதுன்னா ரெண்டு பேர் சேர்ந்து வாங்கி பிரிச்சுக்கலாங்க. அந்த அளவுக்கு ரோட் ஃபேஸிங் வருதுங்க. இது வந்து நாலு ஏக்கர் டோட்டலாக தான் கொடுப்பாங்க, பிரித்து தர மாட்டாங்க. சரௌண்டிங் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தான் அதிகமாக இருக்குதுங்க. எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேலே தென்னந்தோப்பு தான் அதிகமாக இருக்குதுங்க. ஒரு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி பர்சன்ட் வரைக்கும் விவசாய நிலங்கள் இருக்குதுங்க. அதில் வந்து மக்காச்சோளம் மற்ற காய்கறி பயிர்கள் எல்லாமே போடுவாங்க. ஏரியா பார்த்திங்கன்னா ரொம்ப செழிப்பான ஏரியாங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா வில்லேஜ்லேருந்து ஐநூறு மீட்டர் தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. வேலையாட்கள் வந்து பக்கத்தில் இருக்கிற வில்லேஜ்லேருந்தே நம்ம கூப்பிட்டுக்கலாங்க. அந்தளவுக்கு பக்கமாக அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ்கெல்லாம் நிறையா இருக்குதுங்க. உள்ளே வந்து ஃபார்ம் ஹவுஸ் போட்டு ஸ்டே பண்ணுறதுக்கும் தகுதியான நிலங்க. நல்ல பாதுகாப்பான ஏரியாங்க. இந்த பூமி அமைஞ்சிருக்கிற பஞ்சாயத்து ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் தார் ரோடு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்குள்ளேயே தார் ரோடு ஆயிருங்க. அதுக்கப்புறம் கண்டிப்பாக இதனோட வேல்யூ வந்து ரொம்ப அதிகமாகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நீங்கள் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக இதனோட க்ரோத் நல்லாவே இருக்குங்க. நீங்கள் முழு நேரம் விவசாயம் பண்ணுறதுக்கு இது ஒரு அருமையான பூமிங்க. நல்ல தண்ணீர் வளம் மண் வளம் இருக்கக்கூடிய ஏரியாங்க. இந்த நாலு ஏக்கருக்குள்ளே போர் கிணறு எதுவும் கிடையாதுங்க. பருவமழை அது போக பிஏபி வாட்டர் இதை வச்சு விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு கிணறோ போரோ போட்டு நம்ம இபி சர்வீஸ் கனெக்ஷன் வாங்கினோம்னா கண்டிப்பாக இது ஒரு நல்ல தோட்டமாக மாறிடுங்க. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நம்ம விவசாயம் பண்ணலாங்க. வாங்கி தென்னந்தோப்பு போடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு இந்த பூமி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் செட் ஆகுங்க. அதுக்கு தகுதியான மண் வளம் இருக்குதுங்க. தண்ணீர் வளமும் நல்லா இருக்கக்கூடிய ஏரியாங்க. தென்னந்தோப்பு வந்து இப்போ ரொம்ப டிமாண்டில் போயிட்டுருக்குங்க. தேங்காய் விலை அதிகமாக இருக்கிறனால ரேட்டும் ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்குதுங்க. அதனால் இந்த மாதிரி ஒரு லேண்ட் வாங்கி நீங்கள் கிணறு ஃப்ரீ இபி கனெக்ஷன் வாங்கி அதுக்கப்புறம் தென்னந்தோப்பு போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலுலேருந்து அஞ்சு வருஷத்துக்குள்ளே காய்ப்புக்கு வந்துருங்க.
குறைவான முதலீட்டிலேயே நம்ம ஒரு தென்னந்தோப்பு உருவாக்கலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கினாலும் அதுக்கும் வந்து கன்ஃபார்மாக இது செட் ஆகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான எல்லா தகுதியுமே இதுக்கு இருக்குதுங்க. ரோட் ஃபேஸாக இருக்குதுங்க. ஃப்யூச்சரில் தார் ரோடு வந்துருங்க. இந்த பூமி அமைஞ்சிருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு பதினாலு கிலோமீட்டரில் இந்த பூமியை ரீச் ஆயிடலாங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கோயம்புத்தூர்லேருந்து சரியாக நாற்பத்தி அஞ்சு கிலோமீட்டரில் இந்த பூமியை ரீச் ஆயிடலாங்க. பூமியை நேரில் வந்து பாருங்கள். பூமி அமைஞ்சிருக்கிற இடம், மெயின் ரோட்லேருந்து அதனோட டிஸ்டன்ஸு எல்லாமே நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியுங்க. கண்டிப்பாக இந்த பூமி வந்து உங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்குங்க. நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு எல்லா தகவலும் வீடியோலேயே போட்டுருங்க. இருந்தாலும் நிறைய பேர் ஃபோன் பண்ணி அதனோட ஸ்கெட்சு, எக்ஸாக்ட் லொக்கேஷனு, என்ன ரேட்னா முடியும், இந்த ரேட்னா தான் நான் வருவேங்க, கரெக்டான எக்ஸாக்ட் ரேட் ஃபைனல் ப்ரைஸ் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறீங்க. ஃபைனல் ப்ரைஸுங்கிறது நாங்கள் முடிவு பண்ணுறது இல்லைங்க. லேண்ட் ஓனரும் நீங்களும் நேராக பேசி முடிவு பண்ணுற ப்ரைஸுங்க. லேண்டை வந்து நேரில் பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதா ஒரு ப்ராப்பரான வழியாக இருக்குங்க. இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் நல்லா வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு மேற்கு கார்னராக அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா கரெக்டான ரெக்டாங்கிள் ஷேப்பில் அமைஞ்சிருக்குதுங்க, எந்த சைடுமே இழுக்காமல். இது வந்து இந்த பூமியை ஒட்டி அமைஞ்சிருக்கிற பக்கத்தில் இருக்கிற ஒரு தோப்புங்க. இந்த பூமிக்கு மூணு சைட்லுமே தோப்பு தான் வருங்க. ஒரு சைடு வந்து இதே மாதிரி இருக்கக்கூடிய இன்னொரு விவசாய நிலம் இருக்குங்க. இந்த ஏரியாவில் உள்ள அனைத்து தோப்புகளுமே பார்த்தீங்கன்னா குறைவான பராமரிப்பிலேயே நல்லா செழிப்பாக அமைஞ்சிருக்குதுங்க. மற்றபடி தண்ணீர் வளம் அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியாவாக இருக்குதுங்க. நம்ம வாங்கி தென்னந்தோப்பு மட்டும் போடுறத விட ஊடு பயிராக பாக்கு மரம், ஜாதிக்காய், கொக்கோ இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வருமானம் வரக்கூடிய பயிர்களும் போடலாங்க. ஏன்னா இந்த ஏரியாவில் நிறைய பேர் அந்த மாதிரி ஊடு பயிர் பண்ணி தென்னந்தோப்போட எக்ஸ்ட்ரா வருமானம் எடுக்கிறாங்க. இந்த பூமிக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பர் ஏக்கர் நாற்பத்தி அஞ்சு லட்சம் கேட்குறாங்க. உங்களுக்கே தெரியுங்களா பொள்ளாச்சி ஏரியாவில் எந்த அளவுக்கு தோப்பு ரேட்டு போயிட்டுருக்குதுன்னு. இது வந்து நாற்பத்தி அஞ்சு லட்சம் சொல்லும் விலை தாங்க. அதுலேருந்து கூட நெகோசியேட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த பூமி நேரில் பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணுங்கள். இதே மாதிரி தொடர்ந்து நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டியில் நீங்கள் வீடியோவாக பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ஏவி ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.